வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு மேக்ஸுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது நாலாவது நாள். இந்த நாலு நாள்ல வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல எவ்வளோ கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அதை முதல்ல டிஸ்கஷன் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கு என்ன தலைப்புன்றத பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் நாளா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எழுபத்தி அஞ்சு கணக்குகள் சதவீதத்தில் கொடுத்துருந்தோம். இது ஒரு டைப் தான். மொத்தம் நூத்தி நாற்பத்தெட்டு கணக்கு. அதில் எழுபத்தி அஞ்சு கணக்கு மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டினோட ஒப்பிட்டு தான் சொல்லியிருந்தோம். அதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும்தான் பர்சன்டேஜ் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லையும் ஒவ்வொரு கேள்விகள் இந்த எழுபத்தஞ்சு கணக்குல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம ரெண்டாவது நாள் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சராசரியில நாற்பத்தஞ்சு கணக்குகள் கொடுத்திருந்தோம். இந்த நாற்பத்தஞ்சு கணக்குல கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல மட்டும்தான் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். மீதி எல்லா எக்ஸாம்லயும் ஒவ்வொரு கணக்குகள் கேட்டிருக்கான். அப்போ ஒரு கணக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்துதான் நேர் மற்றும் எதிர் மாறல், நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஐம்பத்தெட்டு கணக்குகள் கொடுத்திருந்தோம். இது டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ள ஒரு சப் டாபிக், சரிங்களா? டைம் அண்ட் ஒர்க் முடியல, அதுக்குள்ள இருக்கிற ஒரு பர்டிகுலர் பகுதியை மட்டும் நம்ம பிரிச்சு கொடுத்துருந்தோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்தொன்பது பதினஞ்சு குரூப் டூல வந்து ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. மீதி எல்லா எக்ஸாம்லுமே பதினெட்டு பதினேழு பதினாறு பதினாலு எல்லா குரூப் டூ எக்ஸாம்லையும் தலா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்போ ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்வி நூறு சதவீதம் உறுதி அப்படின்னு பார்த்தாச்சுங்க. இதுக்கு அடுத்ததா இன்னைக்கு இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல எழுபத்தி மூணு கணக்குகள் நாலு டைப்பா பிரிச்சு கொடுத்துருக்கோம். இந்த நாலு டைப் எழுபத்தி மூணு கணக்குகள் மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம்ல ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? பதினாலு குரூப் டூல மட்டும்தான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லயுமே ஒன்னு அல்லது ரெண்டு கணக்கு ரெகுலராகவே கேட்டிருக்காங்க. அப்ப கண்டிப்பா வரக்கூடிய எக்ஸாம்லயும் ஒண்ணுல இருந்து ரெண்டு எதிர்பார்க்கலாம். இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கடைசி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, பேக்ல பதினாலு கடைசி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுதுறோமா, ஸோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல தான் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லயுமே எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இந்த நாலு டைப்ல இருந்து ஒன்னு அல்லது ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? அப்போ நம்ம நாலு நாள் ஒவ்வொரு நாளும் எழுபத்தஞ்சு கணக்கு, நாற்பத்தஞ்சு கணக்கு, ஐம்பத்தெட்டு கணக்கு, எழுபத்தி மூணு கணக்குன்னு கூட்டி பார்த்தா இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கணக்குகள் மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா நாலுல இருந்து ஏழு கணக்கு உறுதிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கணக்கு கேட்டிருக்கான். நம்ம அப்படியே நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஏழு கணக்கு கேட்டிருக்கான். பத்தொன்பது குரூப் டூல ஆறு கணக்கு கேட்டிருக்கான். பதினெட்டு குரூப் டூல நாலு கணக்கு கேட்டிருக்கான். பதினாலு குரூப் டூல நாலு கணக்கு கேட்டிருக்கான். அப்போ கடந்த ப அஞ்சு வருஷம் குரூப் டூ கொஸ்டின் எடுத்து பார்த்தா நாலுல இருந்து ஏழு கணக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க. வெறும் நாலு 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 நாள் பிடிஎஃப் தாங்க. ஐ மீன் வெறும் இரநூத்தி ஐம்பத்தி ஒரு கணக்குல மட்டுமே நான் சொல்றேன். பேக்கில் போனீங்கன்னா இங்கே பாருங்க, பதினாலு குரூப் டூல மூணு கேட்டிருக்கான், பதினாறு குரூப் டூல மூணு கேட்டிருக்கான், பதினஞ்சு குரூப் டூல ஏழு கேட்டான். சரிங்களா? இப்போ என்னப்பா மூணு தான் இருக்குது, மூணு கேட்டா நான் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. இந்த நாலு தலைப்புல மூணு கணக்கு தான் கேட்குறான்னு வச்சுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேற ஏதாவது தலைப்பு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு வச்சுங்களேன், அது மூணு கணக்காக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கணக்கு தான் கேட்குறான்னா இந்த மாதிரி கொஸ்டின் ட்ராப் ஆகுதுன்னா அந்த ஏதாவது ஒரு பர்டிகுலர் தலைப்பில் அவன் ரெண்டு மூணு கேள்விகள் சேர்த்து கேட்டிருப்பான். இது நம்ம அடுத்தடுத்த தலைப்பு கொடுக்கும்போது உங்களுக்கே புரியும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நீங்களே ஞாபகம் வச்சுங்க, இப்போ பதினாறு பதினாலு குரூப் டூல மூணு கேள்வியா, வேற இதே மாதிரி ஒரு மூணு பிடிஎஃப் கொடுத்ததுக்கு அப்புறம் டிஸ்கஷன் பண்ணா இது ரெண்டுத்துல அதிகமாக இருக்கும். அப்போ நீங்க பாருங்க, புரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? தெளிவா புரியுதா? அப்போ சராசரியா இந்த நாலு பிடிஎஃப் நீங்க பார்த்து முடிச்சிட்டீங்க, இருநூத்தி ஐம்பத்தோரு கணக்கு ஷார்ட்கட்ல பார்த்து முடிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா நாலுல இருந்து ஏழு கேள்விகள் உறுதின்றதுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தலைப்புன்றத முதல்ல சொல்லிட்டேன், எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ்ல ரோமன் லெட்டர் ஒன்ல மீ பெரு பொது மடங்கு ஹெச்சிஎஃப், மீச்சிறு பொது மடங்கு எல்சிஎம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பை தாங்க எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? ஸோ முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதில் இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல டைப் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பாருங்களேன், ஒரு கணக்கு நான் படிச்சு காமிக்கிறேன். இரண்டு இரண்டு எண்களுடைய மீப்போவா மற்றும் மீப்போமா முறையே பதினாறு இரநூத்தி நாற்பது. அதில் ஒரு எண் நாற்பத்தெட்டுனா இன்னொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு ஃபார்மேட் கொடுத்தரி X into Y equal to L C M into H C F. So இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம போடுவோம். இந்த டைப்பில் கண்டினியூவாக நீங்கள் பாருங்களேன், கடந்த அஞ்சு வருஷ கொஷின் பேப்பர் எடுத்தா பதினேழு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு நாலு எக்ஸாம் தொடர்ந்து ஒரு கணக்கு கேட்டிருக்கான். சரிங்களா? அதுக்கப்புறம் மீதி மூணு எக்ஸாம்ல கேட்கல. கடைசியா அதாவது பதினாறு பதினஞ்சு பதினாலுலாம் கேட்கல. ஆனா பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பர்டிகுலரா இந்த டைப்ல இருந்து ஒரு கணக்கு கேட்டிருக்கான். புது புக்லேயும் சிக்ஸ்த்து புக்லேயும் இருக்குது, அப்புறம் வந்து நைன்த்து புக்குன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு புக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த டைப் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொம்போது கணக்கு எடுத்திருக்கா போதுங்க. இந்த பத்தொம்போது கணக்கு தாண்டி கேட்க போத்தல, ஒன்று இந்த டைப் கேட்காம விட்டுருவான், அப்படி கேட்டால் நம்மளது தான் கேட்கணும். அந்த மாதிரி அழகாக கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கான ஆன்சர் கீ வந்து இப்போ நான் ரெண்டா, அதாவது டைப் ஒன்றில் பத்தொம்போது கணக்கு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ரெண்டு வீடியோவாக போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் வீடியோ ஒரு ஆறு கணக்கு கொடுத்துருப்பேன். அதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க. ஸோ அதுக்கு அடுத்தது அதை கொடுத்துருங்க பாருங்க, பத்தொம்போதாவதுல இன்னொரு வீடியோ. சரிங்களா? ஈஸியாக இருக்கும், ரெண்டு வீடியோ பார்த்து முடிச்சுன்னா போதும். அதுக்கு அடுத்தது இப்போ டைப் டூ வந்துடுவோம். டைப் டூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல அவ்வளோவா இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி கணக்கு இப்போதான் புது புக்கு எயித்து புக்லேயும் சிக்ஸ்த்து புக்லேயும் நிறைய கணக்கு இருக்குதுங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு கணக்கு படிச்சு காமிக்கிறோம் பாருங்களேன். ஒரு வியாபாரி இரண்டு வகையான எண்ணெய் வச்சிருக்காரு. அது வந்து ஒன்று நூற்றி இருபது லிட்டரு, இன்னொன்று இரநூத்தி எண்பது லிட்டர். ரெண்டுத்தையும் ஒரு ரெண்டு கலனில் வச்சிருக்காரு. அதை சமமாக அள்ளி ஊற்றணும், மொண்டு ஊற்றணும் அப்படின்னா அந்த மொண்டு ஊற்றக்கூடிய அந்த பாத்திரம் இருக்குல்ல, அதோட கொள்ளளவு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருப்பான். இதில் மேக்சிமம் அப்படின்ற கீவேர்டு வந்து ஹெச்சிஎஃப் போட சொல்லுவேன். மூணு பேரும், அதாவது எல்லா நபர்களும் ஒன்றா மீட் பண்ணுற மாதிரி வந்தால் எல்சிஎம் பயன்படுத்த சொல்லியிருப்பேன். சிம்பிளான ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். சரிங்களா? பட் இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில், புது புக்கில் வந்து இந்த மாதிரி கணக்கெல்லாம் நிறைய இருக்கிறதால, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூலையும் தலா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். வேற எந்த எக்ஸாம்லையும் கேட்கல. இது புது புக்கில் இருக்கிறதால வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் இதில் ஒரு கேள்வி கேட்க அதிக வாய்ப்பு இருக்கு. இதில் முக்கியமாக நம்ம பாயிண்ட் அவுட் பண்றது என்னன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் இல்லை இப்போ நடந்துச்சு, அதில் கூட இந்த டைப்ல கேட்டிருக்கான். ஸோ புது புக்கில் இருக்கிறதால இந்த கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சிம்பிளா எத்தனை கணக்குன்னா பதினாறு கணக்கு தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? அது பாருங்களேன், ஹெச்சிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கணக்கு, ஒரு ஒம்பது கணக்கு, அதுக்கு வீடியோ போட்டேன். இப்போ எல்சிஎம்ல நான் ஹைலைட் பண்ணதெல்லாம் குரூப் டூ கொஸ்டின். சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினஞ்சு கணக்கு சரியா போச்சு. பதினாறா? எஸ், பதினாறு கணக்கு அப்படி தான் முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? ரைட்பா. ஸோ அதுக்கு அடுத்ததா டைப் த்ரீ. இந்த டைப் த்ரீ பொறுத்த வரைக்கும் புக்கில் இல்லை. சரிங்களா? ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னைக்கு டேட் வரைக்கும் ஒரு ஏழோ எட்டு எக்ஸாமும் நடந்திருக்கு டிஎன்பிஎஸ்சியில். அதில் ஒரு எக்ஸாம்லையும் இந்த டைப்பில் கேட்டிருக்கான். சரி, கேட்டுருவானோ அப்படின்றதுக்காக இந்த டைப்பில் வந்து பார்த்தா ஒரு ஆறு கணக்கு தான். எல்சிஎம்ல ஒரு மூணு, ஹெச்சிஎஃப்ல ஒரு மூணு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? பட் இந்த டைப்புக்கு நீங்கள் தனியாலாம் எஃபெக்ட் போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ மேலே பார்த்தல டைப் டூ, இந்த டைப் டூ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சு போனால் டைப் த்ரீ ஈஸியாக போட்டுடலாம், மனக்கிடவே தேவையில்லை, அவ்வளோ ஈஸி. சரிங்களா? ஸோ அதுக்கான ஷார்ட்கட் வீடியோ கொடுத்துட்டு ஆறு கணக்கு தான். அதுக்கு அடுத்ததாக டைப் ஃபோருங்க. இந்த டைப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் தான் அதிகமான கணக்கு முப்பத்தி ரெண்டு கணக்கு நடத்திருக்குங்க. எதுக்குப்பா டைப் ஃபோரில் முப்பத்தி ரெண்டு கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த இருபத்தி மூணு எக்ஸாமில் கிட்டத்தட்ட நாற்பது கணக்கு இந்த மாடல் இருக்குங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்ல ரெண்டு கணக்கு, ஒரு கணக்கு, இந்த மாடல் இல்லாமல் கேட்கறதே இல்லை. சரிங்களா? ஸோ இந்த டைப்பு நம்மளுடைய நைன்த் நியூ புக்கில் டென்த்து புக்கில் இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ அதனால மேபி வரக்கூடிய குரூப் டூவில் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தொம்போது குரூப் டூவில் மட்டும் தான் கேட்டிருக்கான், வேறு எந்த எக்ஸாம்லையும் கேட்கல. புது புக்கில் எப்படி நம்ம போன கணக்கு சொன்னல, போன கணக்கு முன் கணக்கு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பான், இது புது புக்கில் நிறைய இருக்கிறதால கேட்பாங்கன்னு. அந்த மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டைப்பும் புது புக்கில் நிறைய இருக்கிறதால கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சூப்பர். இதுக்கான வீடியோஸ் கொடுத்துருப்பேன், பார்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டைப் இல்லை, மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். நாலாவது டைப் வந்து நாலு கணக்கு தான். அஞ்சாவது டைப்பு தான் நான் சொல்கிறேன். அஞ்சாவது டைப்பில் தான் நிறைய கணக்குன்னு சொன்னேன். சரிங்களா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அஞ்சாவது டைப்பில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூவில் ஒரு கணக்கு கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸிங்க. இது வந்து முப்பத்தி ரெண்டு கணக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். வக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் எல்சிஎம்னா என்ன பண்ணும், ஹெச்சிஎஃப்னா என்ன பண்ணும், தலா மூணு அல்லது நாலு கணக்குங்க ஹெச்சிஎஃப்க்கு எல்சிஎம்முக்கு பாருங்க போதும். மீதி எல்லாம் நீங்களே போட்டுருவீங்க. எதுக்குமே நீங்கள் வீடியோவே பார்க்க வேணாம், அந்த அளவுக்கு சொல்கிறேன் நான். சரிங்களா? பார்க்கறது வேணாம்னு நான் சொல்ல, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன். முப்பத்தி ரெண்டு கணக்கு ரெண்டு வீடியோ ஃபுல்லாலாம் நீங்கள் பார்க்க வேணாங்க. மூணு மூணு கணக்கு பார்த்துட்டு இங்கே ஒர்க் அவுட் பண்ணுங்க. எந்த கணக்கு டவுட்டாக இருக்கோ அங்கே போய் நீங்கள் நவுத்தி பார்த்துக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரியுதா சொல்கிறது? ரைட்டுப்பா. ஸோ அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம வெற்றிகரமாக நாலாவது நாள் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மேக்ஸுக்கு ஃபஸ்ட் டைமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அழகாக நீங்கள் கூடவே ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு பிடிஎஃப் கொடுக்கும்போது தலா ஒரு பத்து கணக்கு நான் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்குறேன், அது ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு. ஆனால் நிறைய பேர் எங்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்தது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு பிடிஎஃப் கொடுத்துறீங்களா, அஞ்சு பிடிஎஃப் அஞ்சு தலைப்பு முடிச்சிடுறீங்களா, அதில் ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக வைங்க, இருபத்தஞ்சு கணக்கு வைங்க, அப்போ எங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு டைப்பில் பத்து கணக்கு கொடுக்கறத விட அஞ்சு டைப்பில் இருபத்தஞ்சு கணக்காக கொடுங்க, அப்போ வந்து அஞ்சுமே பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதால் அதுவும் நல்ல விஷயமா தான் இருந்ததால் ஓகே நம்ம அப்படியே கூட கொடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். சப்போஸ் இல்லை இல்லை நீங்கள் ஒவ்வொரு தலைப்புமே பத்து கணக்கு கொடுங்க நல்லா இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அப்படியே கூட கொடுத்துக்கிறேன். இல்லை நான் சொன்ன மாதிரி அஞ்சு தலைப்பா இப்போ அடுத்த வீடியோ நாளைக்கு போடுவோம் இல்லையா, நாளைக்கு ஒரு தலைப்பு போட்டோம்னே அந்த அஞ்சு தலைப்பு சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு கணக்கு வச்சிங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அதுக்கும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. எதை ஒன்றாலும் பண்ணலாங்க. நம்ம ரெடியாக இருந்தால் அழகாக ஃபுல் மதிப்பெண் வாங்க முடியும். அதுக்கு தான் இவ்வளோ அனலைஸ் பண்ணி உங்களுக்கு மேக்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? என்னால் இப்போது நேற்று ஒரு மேக்ஸ் வீடியோ போட முடியல இந்த ஒர்க்குனால, இதுக்கப்புறம் கண்டினியூவாக போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம நாலு பிடிஎஃப் தாங்க கொடுத்துருக்கோம். நாலு பிடிஎஃப்லேயே நம்மளால நாலுலேருந்து ஏழு கணக்கு வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. இப்போ இன்னும் ஒரு நாளைக்கு போடக்கூடியதில் வந்து மினிமம் ஒன்று வந்தால் கூட அஞ்சுலேருந்து எட்டு கொஷினாக மாறிடும். சூப்பராக இருக்கும். அஞ்சுலேருந்து எட்டு கொஷினில் நம்ம தெளிவாக ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சுக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது இந்த பிடிஎஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நான் டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்ல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதியிருப்பேன். பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். இதுக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்து ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்புறேன். கொஞ்சம் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது மாற்றிக்கலாம். சரிங்களா? ரைட்டுப்பா. சரி, அடுத்த மேக்ஸ் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.